நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கைரேகை சாஸ்திரத்துல ஆரோக்கிய ரேகை அப்படின்ற தலைப்பின் கீழே தான் பார்க்க போறோம். இந்த ஆரோக்கிய ரேகை என்பது இதற்கு இன்னொரு பேரும் என்பது இருக்கு, புதன் ரேகை என்பது சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிரந்தர ரேகைகள்ல வராது. புத்தி ரேகை, இருதய ரேகை, ஆயுள் ரேகை, கங்கண ரேகை, இந்த போல ரேகைகள் நிரந்தர ரேகைகள். இது வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரம் இல்லாத ரேகைகள், திடீர்னு உதயமாகும். சில பேருக்கு சின்ன வயசுல இருக்கும், சில பேருக்கு இந்த ஆரோக்கிய ரேகை கட்டாயம் இருக்கணும்ன்றது கிடையாது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ஒரு சின்ன ரேகை என்பது உதயமாகும். சரிங்களா? இப்ப இந்த ஆரோக்கிய ரேகை என்று சொல்லப்படக்கூடிய இந்த புதன் ரேகையை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பேர்ல என்பது இருக்கு, புதன் ரேகை அப்படின்றதுலாம். இந்த மேடுகளை பொறுத்தவரையில இந்த கட்டை விரல இருக்கிறது சனி மேடு, இந்த ஆள்காட்டி கீழ் விரல்ல இருக்கக்கூடியது குருமேடு, இந்த உப்பலா இருக்கும் அதான் மேடுன்றாங்க அதை. இந்த கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடியது வந்து சுக்கிரமேடு, இது வந்து பாத்தீங்கன்னா சூரிய மேடு. இது வந்து இந்த சின்ன இந்த சுண்டி விரல் சொல்லுவாங்க, லிட்டில் ஃபிங்கர் சொல்லுவாங்க, பிங்கி ஃபிங்கர் சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புதன் மேடு, அது கீழே இருக்கிறது புதன் மேடு. ஓகேங்களா? இப்ப இந்த புதன் மேட்டை நோக்கி ஏதாவது ஒரு ரேகை வந்துச்சுன்னா அதுதான் வந்து புதன் ரேகை. அதுக்கு இன்னொரு பேரு ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவாங்க. அது வந்து சின்னதா இப்படி கூட இருக்கலாம், சின்னதா இருக்கும் சில டைம். அது வந்து புதன் ரேகையா தான் நம்ம எடுத்துக்கணும். சில நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப டைரக்டா வரலாம். இந்த சந்திர மேட்ல இருந்து இந்த புதன் விரலை நோக்கி ஒரு ரேகை போச்சுனாலும் இந்த புதன் மேட்டை நோக்கி என்ன ரேகை போனாலும் அது வந்து புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகைன்னு எடுத்துக்கலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படியும் எடுத்துக்கும், இப்படியும் ஒரு சில நேரத்துல இங்க இந்த இடத்துல வந்து விதிரேகை போகுதுல, இங்க விதிரேகை டச் ஆகி இங்க இருந்து கூட இப்படி புதன் ரேகை இப்படி போகலாம். இல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரமேடு இருக்குல்ல, சுக்கிரமேட்ல இருந்து கூட இந்த புதன் ரேகைன்றது போகலாம். எங்க இருந்து உதயம் ஆகுதோ ஆனா அது சென்று சேரக்கூடிய இடம் புதன் மேடாக இருக்கும் பட்சத்துல அது புதன் ரேகை அல்லது ஆரோக்கிய ரேகை என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி, இந்த ரேகையை பொறுத்த வரையில எதுக்காக பாக்குறாங்கன்னா ஒவ்வொரு ரேகைக்கும் நிறைய விதமான பலன்கள் என்பது இருக்கு. இப்ப இந்த ஆரோக்கிய ரேகை இருக்குன்னு வச்சுங்க, ஆரோக்கிய ரேகை ஆயுள் சார்ந்தது, உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெற்றியின் சார்ந்த விஷயங்கள் சொல்லக்கூடியது. இன்னும் உறவுகள், கணவன் மனைவி உறவுகள் சார்ந்தது சொல்லலாம். இப்ப இருதய ரேகைன்னா நம்மளோட மனோதிடம் சம்பந்தப்பட்டது, உறவுகள், லவ் அஃபயர், திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி உறவு சொல்லக்கூடியது. இதுவே புத்தி ரேகைனா நம்மளோட மென்டல் கெப்பாசிட்டி சம்பந்தப்பட்ட சொல்லக்கூடியது. இதே போல சூரிய ரேகை என்பது ஃபேமிலி, எந்த அளவுக்கு நம்ம வந்து பிரபலம் அடைவோம், அது இன்னும் நம்ம பொருளாதாரம் அதிர்ஷ்ட ரேகை என்று சொல்லுவாங்க சூரிய ரேகை. அதே அந்த வரிசையில இந்த ஆரோக்கிய ரேகைன்றது உங்களோட ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லும். சில பேருக்கு தெரியாது, ஆரோக்கியம் மட்டும்தான் சொல்லுமா, கடன், நோய், எதிரி மூன்று விஷயத்தையும் சொல்லும். சரிங்களா? நோய்ன்றது ஆரோக்கியம், ஓகேங்களா? கடன்றது நம்ம ஏதாவது கடன் வாங்காம போறோம், சில பேர் ரொம்ப கடனால கஷ்டப்படுவாங்களே, அந்த விஷயத்தையும் இதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இன்னும் எதிரிகள் தொல்லை இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இந்த மூணுமே இன்டர் ரிலேட்டட் தான். இந்த மூணுல எந்த ஒரு விஷயம் வேணாலும் இன்னொரு விஷயம் ஆட்டோமேட்டிக் ஆட் ஆயிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் வருதுன்னு வச்சுங்க. கடன் வந்துச்சுன்னா அதாவது கடன் தொல்லை யாருக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு மனோநிலை என்று சரி இருக்காது. மனோநிலை சரியில்லாத காரணத்துல நிறைய நோய் வருதுன்றத சொல்றாங்க. இப்ப கடன் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நோய் வந்துடும். நோய் ரெண்டுமே வந்துருச்சுன்னா அந்த கடன் அடைக்க முடியாத சூழ்நிலை எதிரிகளும் வந்துருவாங்க. ஓகேங்களா? சப்போஸ் இது அப்படியே திருப்பி வேற வகையில போட்டு பாருங்க. ஒருத்தவங்க நோய் வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது பணம் கையில இருக்காது, அப்ப ஆட்டோமேட்டிக்கா கடனுக்கு வந்து போயிடுவாங்க. ஓகேங்களா? இப்ப கடன் வாங்கிட்டு அதை வந்து கட்ட முடியாது, எதிரிகள் வந்துருவாங்க. இப்ப மூன்றுமே ஒரு இன்டர்லேட்டராகவே இருக்கும். அதனாலதான் இந்த புதன் ரேகையை, இந்த ஆரோக்கிய ரேகையை கடன், நோய், எதிரி மூன்று விஷயங்களுக்கு நம்ம பார்க்கலாம் என்றதை நம்ம சொல்லியிருக்கேன். இது சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இது இருப்பதை விட இல்லாமல் இருப்பதே சிறப்பு. ஓகேங்களா? சப்போஸ் இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு அறிகுறின்னு எடுத்துக்கலாம். அது இப்ப இல்லைனாலும் பின்னாடி வந்து நிச்சயமாக வரும். சரிங்களா? அதுவுமே எடுத்துக்கணும். சப்போஸ் அது இருக்குதுன்னு வச்சுங்க, அது ரொம்ப தடிமனா இருக்கு, தடிமனா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுக்கு உடல்ல நோய் வந்துச்சுன்னா ரொம்ப வருஷம் இருக்கும், ரொம்ப மாசம் அந்த நோயினால அவதிப்படுவாங்க. சின்ன நோயா தான் இருக்கும், ஆனா ரொம்ப ரொம்ப வருஷமா இருந்துக்கின்னு அவங்க அவதிப்படக்கூடிய அமைப்பு இந்த தடிமனா இந்த புதன் ரேகை என்பது போகும் பட்சத்துல. இன்னும் இப்ப கடன் வாங்கினாங்க வச்சுங்க, ரொம்ப பல வருஷமா கடன் அடைச்சிட்டு இருப்பாங்க. கடன் அடைக்கிறது தான் பெரும் படம் இருக்கும். இது போல சுச்சுவேஷன். இதுவே சப்போஸ் நோய் வந்து நோய் கடன் சொல்லிட்டேன், எதிரிகள் வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது தொல்லை தொந்தரவு ஏதாவது அவங்களாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப தடிமனா திக்னஸா சில பேருக்கு இருக்கும். அது போல ஒரு அமைப்புன்ற எடுத்துக்கலாம். இதுவே சில பேருக்கு ரொம்ப மெலிசா இருக்கும், மெலிசா போகக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும் புதன் விரல் நோக்கி. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நோய் என்பது சில அடிக்கடி நோய் வரும், ஆனா நோய் வந்து டக்கு டக்குன்னு போயினே இருக்கும். உடனே உடனே நோய் ரொம்ப உடம்புல நிக்காது, ஆனா நோய் நிச்சயமா வரும்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்ப கடன் அவங்களுக்கும் பண தேவை ஏற்படும், கடன் போய் கேட்க போடுவாங்க, ஆனா கடனே கிடைக்காது அவங்களுக்கு. ரொம்ப மெலிசா இந்த வந்து ஆரோக்கியமாக இருக்கும் பட்சத்துல இப்படி நம்ம எடுத்துக்கலாம். கடன், நோய், எதிரிகள் என்றது பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு என்பது இருக்காது இந்த மெலிசா போகும் பட்சத்துல. சரி, வந்துருச்சு, இந்த ரேகை இல்லாம இருந்தாலே பெஸ்ட்னு சொன்னேன். சப்போஸ் வந்துருச்சுன்னா இப்படி வந்துருது, ரொம்ப தடிமனா இல்லாம ரொம்ப மெலிசா இல்லாம மீடியமான அமைப்புகள்ல இது வந்து பாத்தீங்கன்னா இந்த சில நேரத்துல வந்து இந்த துண்டு துண்டா போகும், இந்த ரேகை இப்படி போகும், விட்டு விட்டா போகும். இப்படி இருந்தாலும் சிறப்பு இல்லை. இது போல விட்டு விட்டா யாருக்கு இருக்குதோ அதிகமா நிறைய விதமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருந்துட்டு அது கிளை ரேகைகள் மேல வந்துனே இருக்கும். இதுவும் வந்து சிறப்பு என்பது கிடையாது. நிறைய விட உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நிச்சயமாக வரும். இதுவே சங்கிலி தொடர்கள் போல இருக்கும், சில பேருக்கு சங்கிலி தொடர்கள் போல இருக்கும். இதுவும் தவறான ஒரு அமைப்பு. இப்படிலாம் இந்த ரேகை அமைப்பு இருக்கக்கூடாது. சில டைம் இந்த புதன், அதாவது இந்த ஆரோக்கிய ரேகை போயினே இருக்கும், திடீர்னு இங்க ஒரு தீவு குறி என்பது இருக்கும், ஒரு ரவுண்டா முட்டையா போகும். அப்ப இந்த வயது காலங்கள்ல அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதுன்றது இருக்கு. அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த சுக்கிரமீட்டர் இருக்குல்ல, சுக்கிரமீட்டர் சென்டர் பாயிண்ட் புள்ளி வச்சுங்க, இதுக்கு ஒரு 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 லைன் டைரக்டா போட்டுங்க. ஒரு 55 வயசு இருக்குன்னு வச்சுங்க, 55 வயசு, இது வந்து ஒரு வயசுல கணக்கு பண்ணிக்கோங்க. இங்க வந்து ஒரு 90 வயசு வரைக்கும் போட்டீங்கன்னா ஒரு 55 வயசுல வந்து பாத்தீங்கன்னா இதை டேரக்டா கோடு கிழிச்சு பார்க்கணும். இவங்களுக்கு ஹெல்த்ல ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது என்றுமே நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இல்ல இந்த இடத்துல வந்து ஒரு கிராஸ் மார்க் இருக்கு, இல்ல வந்து ஒரு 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 ஸ்டார் புள்ளி என்பது இருக்குது, இது போல விஷயம். இல்ல திடீர்னு ஒரு கரும்புள்ளி உதயமாகுது, திடீர்னு உதயமாகுது கரும்புள்ளிகள்லாம் அந்த வயது காலங்கள்ல அவங்க ஹெல்த் சம்பந்தப்பட்ட வகையில பிரச்சனை என்பது அர்த்தம். போதுமான வரையில இது இல்லாம இருந்தா பெஸ்ட். இருந்துச்சுன்னா எந்த வெட்டோ தீவோ துண்டோ இல்லாம ஸ்ட்ரெயிட்டா ஒரு ரேகை இருந்தா உடல் திடமாக இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு ரெண்டு கூட இருக்கும், ரெண்டு கூட போவோம் அந்த இது, அதுவும் நல்லா சிறப்பான ஒரு அமைப்பு என்பதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி எடுத்துக்கிட்டு சரி நமக்கு என்ன விதமான நோய் வரும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தனரேகைன்னு சொல்லுவாங்க, ஸ்ட்ரெயிட்டா போவோம், சனி வரல நோக்கி போனது. இந்த புது ஆரோக்கிய ரேகைன்றது இந்த தனரேகை போய் ஒட்டி போய் அட்டாச் ஆகின்பது இருக்கும். இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே மருத்துவ செலவாக தான் போவோம். நிறைய பணம் வரும், பிசினஸ் மூலமா இல்ல செய்யக்கூடிய வேலை மூலமா பணம் வரும். ஆனா வரக்கூடிய பணத்தை எல்லாமே போய் இதுல போய் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்திலேயே பாதி காசு என்பது செலவாயிடும், முழு காசே செலவாயிடும், அதுக்கு மேலேயே போகக்கூடிய அமைப்பு என்பது வந்துடும். இது போல சுச்சுவேஷன். சில பேருக்கு இந்த புதன் ரேகன்றது ஆயில் ரேகையிலிருந்து அட்டாச் ஆகி இப்படி போய் போகும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்பு. இங்க இந்த ஆயில் ரேகையில இந்த புதன் ரேகைன்றது அட்டாச் ஆகிடக்கூடாது. இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இங்க இருந்து அட்டாச் ஆகி போகுது. இந்த இடத்துல அவங்களுக்கு ஏதாவது மாரகம் பாதகம் ஏற்படக்கூடிய அமைப்பு, உடல்நல பிரச்சனை, திடீர்னு ஏதாவது விபத்துகள் ஏதாவது ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கும் இந்த சுச்சுவேஷன். அதாவது இது போல விஷயங்களை பார்க்கலாம். போதுமான வரையில இந்த இடத்துல வந்து இருதய ரேகை போகுதுல, இந்த புதன் ரேகை இந்த இருதய ரேகை டச் ஆகாம இருந்தாலே சிறப்பு. ஓகேங்க. டச் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து இருதயத்துல ஏதாவது பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகளும் என்பது இருக்கும். இந்த இடத்துல புத்தி ரேகை போகும். எப்படி புத்தி ரேகையும் டச் ஆகாம இருக்கிறது இல்லாம இருப்பது பெஸ்ட். எந்த ரேகையும் டச் ஆக இருக்கக்கூடாது. அங்க டச் ஆச்சுன்னா அந்த அந்த ரேகையை சார்ந்த வகையில ஹெல்த் விஷயம் கொடுத்துரும். இந்த புத்தி ரேகையில டச் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு மனம் புத்தி பேதலிப்பு, அந்த காலங்கள்ல வந்து மனநலம் சம்பந்தப்பட்ட ஒரு சில இஷ்யூஸ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் இந்த புதன் ரேகைன்றது சந்திரமேட்ல இருந்து இப்படி போகும், அவங்களுக்கு புத்தி பேதலிப்பு, மனப்பேதலிப்பு. சந்திரன்னாலே மனோகாரகன்ல, அடிக்கடி சளி பிடிக்கிறது, சளி தொந்தரவு, இது போல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் என்பது இருக்குது. ரத்தத்துல ஏதாவது பிரச்சனை, லோ பிபி, ஐபிபி எல்லாமே சந்திரன் குறிக்கக்கூடிய விஷயம் தான். இப்படி எடுத்துக்கலாம். இதுவே சுக்கிரமேட்ல இருந்து ஒரு புதன் ரேகை இப்படி சில பேருக்கு போகும். ஓகேங்களா? இதுதான் சுக்கிரமேடு இல்ல. இந்த சுக்கிரமேட்ல போகக்கூடிய அமைப்புல அவங்க டயபெட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேற ஏதாவது வந்து பால்வினை நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. ஓகே, அவங்க நிறைய நம்ம தொடர்புகள் ஏற்படும், அதன் ரீதியா பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகை இருக்குதா, இந்த பிரச்சனை எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருந்தா தப்பிச்சுக்கலாம். ஒரு அறிகுறிகள்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். தப்பிக்கும் பட்சத்துல இதுதான் நிரந்தரம் இல்லாத ரேகைகள். சில டைம் வந்து நீங்க நம்மளோட செயல்பாடுக்கு தகுந்த மாதிரி சில டைம் வந்து மாறிடும். அதனால கவனமா இருக்கலாம். ஒரு ஒரு ப்ரிகாஷனா நம்மளோட விஷயங்கள் எடுத்துக்கலாம்ன்றதுக்காக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? இப்படி எடுத்துக்கலாம். இது போல ஒவ்வொரு மேட்ல இருந்து போகும்போது சில நேரத்துல இந்த இடத்துல வந்து வெளி சபாய் மேடு இப்படி கூட போகும். சில நேரத்துல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி அடிபடுறது, விபத்துகள் ஏற்படுறதுலாம் அதிகமா ஏற்பட்டுனே இருக்கும். அதன் ரீதியா உடல் நலம் சார்ந்த வகையில பிரச்சனைகள் கொடுக்கும். ரத்தத்துல ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறது, இது போல விஷயம், ஹீமோகுளோபின் சம்பந்தப்பட்ட விஷயம் சந்திரமண்டல கனெக்டிவிட்டி ஏற்படும் போது ஏற்படும். இது போல எண்ணற்ற விஷயங்களை வந்து நம்ம வந்து சொல்லிக்கொண்டே போகலாம்.
இப்போ இந்த ஆரோக்கிய ரேகை பொறுத்த வரையில இல்லாம இருந்தா பெஸ்ட். இருந்துச்சுன்னா எந்த வெட்டோ தீவோ துண்டோ இல்லாம பட்சத்துல இன்னும் கூடுதல் சிறப்பு சொல்லிக்கிறேன். ரொம்ப தடிமனா இருந்துச்சுன்னா கடன், நோய், எது இந்த மூன்றுமே அதிகமா ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்ல மெலிசாக இருந்து அதுல வந்து வெட்டோ துண்டோ தீ வைக்கிறோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் கடன், நோய், எதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இல்லாம இருக்கணும், இல்ல இருந்துச்சுன்னா இந்த வெட்டோ தீவோ துண்டோ இல்லாம இருந்து எந்த ரேகை டச் ஆகாம இருந்து இருக்கும் பட்சத்துல பெஸ்ட்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்படி இருந்தா கூட இதே ரேகை டச் ஆகும். இந்த ரேகை தாண்டாம அப்படியே ஒரு சின்ன கோட்டில் என்பது இருந்துச்சுன்னா பெஸ்ட்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம். தொடர்ந்து ஆரோக்கிய ரேகை வந்து முடிச்சுக்கிறேன். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. கைரேகை என்பது ஒரு கடல் போன்றது. ஒரு கையை மட்டும் பார்த்து நம்ம வந்து சொல்லக்கூடாது. இதுல ஒரு ப்ராப்ளம் இருக்குதா, இதுக்கு இடது கையில இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுலயும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் சொல்லணும். சில பேருக்கு வலது கையை பார்க்கணும், ஆண்களுக்கு, பெண்களுக்கு இடது கையை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா ரெண்டு கையை பார்த்துட்டு தான் நான் பலன் சொல்லுவேன். இப்ப இந்த பதிவுல நான் வலது கையை மட்டும் சொல்லியிருக்கேன், இது அப்படியே இடது கைக்கும் போடணும். இது நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி ஜோதிடத்துல ராசி கட்டம் நவாம்ச கட்டம் சொல்றாங்கல்ல டீட்டெயிலா பாக்குறதுக்கு, அது போல நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அந்த ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது துல்லியமாக இருக்கும். இதோட இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். கைரேகை பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. எனக்கு contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. இன்னும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த விஷயம், நியூமராலஜி, குழந்தைக்கு பிசினஸ்க்கு பேர் வைக்கிறது, எது வேணாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி, வணக்கம்.